சக்தி. ஓம் ஓம் சக்தியே குரு வாழ்க. ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே குரு நலம் வாழ்க. ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே குரு குலம் வாழ்க. ஓம் ஓம் சக்தியே. omsakthi. ஓம் சக்திகள் அனைவருக்கும் எனது அன்பான சக்தி வணக்கங்கள். அன்னை நடத்திய அற்புதங்களை பற்றியும் ஆயிரக்கணக்கான சித்தாடுகளை பற்றியும் இந்த ஆன்மீக உரையாடல் நிகழ்ச்சிகளிலே நாம் பலவற்றை கண்டு கேட்டு மனமுருகி அம்மாவை வணங்கி கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்று அற்புதங்களை பற்றி சொல்வதற்கு முன்னால், சில சித்தாடங்களை சொல்வதற்கு முன்னால், நம்முடைய ஆலயத்திலே அடுத்த வாரம் மே மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று சித்திரா பௌர்ணமி விழா சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கிறது. அந்த சித்திரா பௌர்ணமி விழாவிலே காணிக்கை கட்டி யாகுண்டங்களில் பங்கேற்க முடியவில்லையே என்று யாரும் ஏங்க வேண்டாம். omsakthi. நீங்கள் காணிக்கை கட்டியிருந்தால் நேரடியாக யாகுண்டத்திலே கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு உரித்தான ஒதுக்கப்பட்ட யாகுண்டத்திலே கலந்து கொள்ளுங்கள். காணிக்கை கட்டவில்லை என்றாலும் நாம் ஏழை அல்லவா, ஓம் ஏழையர் அன்னை அல்லவா, நம்முடைய அன்னை நமக்காக ஒரு யாகுண்டம் அமைத்திருக்கிறாள். அந்த யாகுண்டத்திலே அங்கிருந்து வருகின்ற வழியிலேயே சமத்து குச்சியின் அவதானியங்கள் தருவார்கள். அவற்றை உங்கள் வேண்டுதலை மனதில் நிறுத்தி அம்மாவை வழிபட்டு ஆகுதியாக செலுத்தி அன்னையின் அருள் பெறுங்கள். அனைவரும் வாருங்கள், வேள்வியில் கலந்து கொள்ளுங்கள். omsakthi. வேள்வி வேள்வின்னு சொல்றமே, அது என்னங்க ஐயா வேள்வின்னா என்ன அப்படிங்கிறது ஒரு முதல் கேள்வியாக வைத்துக் கொள்வோம். இது தொடர்பான சில கேள்விகளும் தொடர்பான நிகழ்வுகளும் பற்றி சொல்லும் பொழுது, இவை முழுவதும் சொல்ல போகின்ற விஷயங்கள் அனைத்தும் என்னுடைய கருத்துக்கள் அல்ல, நான் படித்த கருத்துக்கள். எங்கே படிச்சேன்? அன்னை அருளிய வேள்வி முறைகள் இந்த புத்தகத்தில் இருந்துதான் சில கேள்விகளும் பதில்களும் நானாகவே கற்பித்துக் கொண்டு உங்களுக்கு அம்மாவுடைய புத்தகத்தின் வாயிலாகவே அவருடைய பதில்களை நான் தரப்போகிறேன். சரி, வேள்வி என்றால் என்ன அப்படின்னு முன்னால நம்ம ஒரு கோயில்ல பார்த்துக்கலாம். சதுரமாக ஒரு யாக குண்டங்கள் சில வைதிக பெருமக்கள், பிராமண பெருமக்கள் அமைப்பார்கள். பெரும்பாலும் அவங்க தான் செய்வாங்க. சதுரமாக ஒரு யாகுண்டம் அமைப்பார்கள். அதெல்லாம் கட்டுறது, களிமண் வச்சு பூசுறது இதெல்லாம் கிடையாது. இந்த பக்கம் 2 செங்கல், இந்த பக்கம் 2 செங்கல், இந்த பக்கம் 2 செங்கல், இந்த பக்கம் 2 செங்கல், அல்லது 3 3 செங்கல். அப்ப 4 3 12 செங்கலை வச்சு, இல்லை 4 2 8 செங்கலை வச்சு ஒரு யாகுண்ட மாதிரி வச்சு அது உள்ள மணல் பரப்பி அதில் மஞ்சள் இட்டு குங்குமம் இட்டு சமத்து குச்சிகளை இட்டு அக்கினி வளர்த்து அதில் நெய் வளர்த்து நெய் ஊற்றி பால் தைலம் ஊற்றி வளர்ப்பாங்க, யாகம் பண்ணுவாங்க. அந்த முறைகள் எங்கிருந்து வந்தன அப்படின்னு சொன்னா, பொதுவாக வழிபாட்டு முறைகளை பற்றி வரலாற்று பிரகாரம் பார்க்கும் பொழுது எப்படின்னா, உங்களுக்கு வந்து 3 முறையில வழிபாடு நம்ம இந்தியாவில் இருந்திருக்கு. omsakthi தமிழ்நாட்டுல பொதுவா 3 முறைகளில் நம்முடைய வழிபாட்டு முறை இருந்திருக்கிறது. என்ன பண்ணின வழிபாடு முறை அப்படின்னு சொன்னா, வைதிக முறை, ஆகம முறை, தாந்திரிக முறை அப்படின்னு 3 வழிபாட்டு முறைகள். வேள்வி அல்ல, வழிபாட்டு முறைகள். வேதங்களை தழுவிய முறை வைதிக முறைப்படி முறை எனப்படும். நம்ம திராவிட பெருமக்களின் மக்களை மரபை தழுவியது ஆகம முறை. சித்தர்கள் யோகிகள் மேற்கொண்ட முறை தாந்திரீக முறை. சரி, வைதிக முறையில என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு வேள்வி குண்டம் அமைத்து தெய்வங்களை வேண்டிக் கொண்டு அவற்றுக்குரிய மந்திரங்களை சொல்லி அக்கினி வளர்த்து அத்தெய்வங்களுக்கு உரிய படையல்களை வேள்வி குண்டத்தில் ஆதியாக இட்டு வணங்குவது வைதிக முறை. பொதுவா வேள்வி வந்து வைதிக முறை. ஆகம முறைனா என்ன? ஒரு சிலையை நிறுவி மந்திரங்கள் தோத்திரங்கள் சொல்லி மலரால் அர்ச்சனை செய்வது ஆகம முறை. தாந்திரிய முறை என்ன? chakaram, மண்டலங்கள், நியாசங்கள், முத்திரைகள், மந்திரங்களுடன் தெய்வங்களை வழிபடுவது தாந்திரீக முறை. ஒரு காலத்துல மூணும் தனித்தனியே தான் இருந்தது.
அவங்க அதை செஞ்சாங்க, இவங்க அதை செஞ்சாங்க. பிராமணர்கள் வேத முறை கடைபிடிச்சாங்க, திராவிடர்கள் நாமெல்லாம் ஆகம முறை கடைபிடிச்சோம், சித்தர்கள் ஜோதிகள் தாந்திர முறை கிடைச்சாங்க. ஆனா காலப்போக்குல மூணு ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கலந்துக்கிட்டு, காலப்போக்குல ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கலந்துக்கிட்டு அந்த காலத்துல தின்று திருக்கோயில் கும்பாவிடங்களிலும் திருக்கோயில் வழிபாட்டுகளிலும் மூன்று முறையும் கலந்து விட்டன. ஆனா அந்த காலத்துல வேள்வியில வந்து மிருகங்கள் பலியிடப்பட்டிருக்கின்றன, மிருகங்கள் பலியிடப்பட்டிருக்கின்றன. அஸ்வமேத யாகம்னு சொல்லுவாங்க, அஸ்வமேத யாகம்னு சொல்லுவாங்க. ஒரு ராஜா வந்து குதிரையை விட போவாராம், அதை யாரா தடுத்து பிடிக்க வச்சாலும் கூட சண்டை போடுவாராம், பிடிக்கலைன்னா அந்த எங்க போனா இவருக்கு அடிமை ராஜுங்க மாதிரி கடைசியில் அந்த யாகத்துல அந்த குதிரையை வெட்டி பலி கொடுப்பாங்களாம். இது வந்து மிருகங்கள் பலியிடப்படுகின்ற வழக்கங்கள் இருந்திருக்கின்றன. ஆனா அம்மா அன்னை ஆதிபராசக்தி அடுத்து பங்காரம்மாவாக அவதாரம் செய்த பிறகு இந்த பண்டை காலத்தில் இருந்த சில தேவையற்ற சமாச்சாரங்களை நீக்கிவிட்டு நமக்கு முறைப்படி வேள்வி செய்யும் வழிமுறைகள் மந்திரங்கள் எல்லாம் நமக்கு சொல்லியிருக்கிறார். அந்த காலத்துல பிராமணர்கள் வேதம் ஓதுபவர்கள் மட்டுமே தான் வேள்வி செய்ய முடியும், மற்ற இனத்தவர்கள் வேள்வி செய்ய முடியாது. மந்திர காதால கேட்ட கூட ஈயத்தை கொண்டு ஊத்துறா அப்படின்னு அந்த காலத்துல. ஆனா அம்மா வந்து இன்னைக்கு நம்மள சாதாரண மனிதனை சராசரி பஞ்சை பராரிய வடமொழி தெரியாத தமிழ் மட்டும் அறிந்த நம்மளை, சூத்திரன் என்று ஒதுக்கப்பட்ட நம்மளை வேள்வி செய்ய வைத்திருக்கிறாள். அது மட்டும் இல்ல, பெண்களையும் வேள்வி செய்ய வைத்து கண்களை கருவறைக்குள் உள்ளே அனுமதித்தது மட்டுமல்ல, பெண்களை அபிஷேகம் செய்ய வைத்தது மட்டுமல்ல, பெண்களை மந்திரங்கள் சொல்லி வைத்தது மட்டுமல்ல, பெண்களை அர்ச்சனை செய்ய வைத்தது மட்டுமல்ல, வேள்விகளையும் நீங்களே செய்யுங்கள் என்று அம்மா பெண்களுக்கும் பழக்கியிருக்கிறார் என்றால் எவ்வளவு கருணையோடு அந்த தாய் நமக்கு செய்திருக்கிறார்கள். அந்த மாதிரி வேள்வி செய்யறமே, அதுல என்ன பலன் கிடைக்குது அப்படிங்கிறத வருஷப்படுத்தி பார்ப்போமா? புகை, ஜோதி, ஜோதினா நெருப்பு, அனல், நீர்த்துளி, காற்று, இவற்றின் சேர்க்கையே மேகம். இந்த நான்கின் சேர்க்கை இருந்தால் மட்டுமே மழை பொழியும். இந்த நான்கையும் ஒரு சேர கூட்டி வைக்கும் சக்தி வேள்விக்கு உண்டு என்கிறார் கவி காளிதாசர். சாகுந்தலம் பாடிய மகாகவி காளிதாஸ். omsakthi. அந்த காலத்து சமண மதத்தவர் வந்து வேள்வியை பத்தி அக்கறைப்பட்டது கிடையாது.
முனிவர்களும் அற்றப்பட்ட சமண மாத்திரம் செஞ்சு வேண்டியது. ஆனால் சிலப்பதிகாரத்தை யார் பாடினார்? இளங்கோவடிகள். சேரன் செங்குட்டுவனுக்கு தம்பியாக இருந்தாலும் இந்து மதத்தில் பிறந்திருந்தாலும் அவர் சமண மதத்தை தழுவியவர். அவர் பாடியதான் கண்ணகி காவியம், சிலப்பதிகாரம். அந்த சிலப்பதிகார பாடலே சொல்லுகின்றார், மழை கரு உயிர்க்கும் அடல்திகள் அட்டில், மழை கரு உயிர்க்கும் அடல்திகள் அட்டில் என்கிறார். சாதாரண மேகங்களை, வெள்ளை மேகங்களை சூழ்கொண்ட மேகங்களாக, கார் மேகங்களாக மாற்றும் சக்தி எதுக்கு இருக்குன்னா யாகசாலைக்கு இருக்குதான் அப்படின்னு சொல்றார். வேள்வி பூஜையால் மழையை கொண்டு வர முடியும். வேள்வியல் மூலமாக தனி மனிதனுக்கும் நன்மை கிடைக்கிறது, சமுதாயத்துக்கும் நன்மை கிடைக்கிறது, உலகத்திற்கும் நன்மை கிடைக்கிறது. அண்டங்களில் நாம் இருப்பது ஒரு சூரியம், 9 கிரகம். இது ஒரு சூரிய குடும்பம். இதுபோல எத்தனையோ சூரிய குடும்பங்கள் பால்வெளியில் இருக்கின்றன, அண்டவெளியில் இருக்கின்றன என்று அறிஞர்கள் விஞ்ஞானிகள் சொல்கின்றார்கள். அதுல எப்பமாவது ஒரு சின்ன லேசா மாற்றம், சின்ன ரிப்பேர்னு வச்சுக்கோமே, நம்ம வண்டி ஓட்டிட்டு இருக்கோம், கீச்சு கீச்சு சத்தம் இருக்கு இல்லையா, ஏற்பா வந்துடுது இல்லையா, கிரீஸ் போடுறோம் இல்லையா, அது மாதிரி அதில் கூட திருத்தம் செய்யப்படுகின்றன. இந்த யாகத்தின் மூலமாக பூலோகத்தையும் வானமண்டலத்தையும் சுத்தப்படுத்துவேன், சுத்தப்படுத்துவேனாக. ஸ்ரீகிருஷ்ண சுத்தப்படுத்துவேன் அதிகாரத்தில் சொல்ல வந்த முனிவர் யார் சொல்றார்? ரிக்வேதத்தில் ஒரு முனிவர் ஒரு ஸ்லோகத்தில் சொல்கின்றார். ரிக், யஜூர், சாம, அதர்வன 4 வேதங்கள். அதில் முதலில் தோன்றிய வேதம் ரிக்வேதம். அந்த ரிக்வேதத்துல ஒரு முனிவர் என்ன சொல்றாரு? இந்த யாகத்தின் மூலமாக இந்த பூலோகத்தையும் அந்த வானமண்டலத்தையும் சுத்தப்படுத்துவேனாக அப்படிங்கிறார். அப்ப என்ன தெரியுது? யாக பூஜையினால், வேள்வி பூஜைகளினால் வானமண்டலம் சுத்தப்படுத்தப்படுகிறது. சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு வேள்வி பூஜையும் புகையும் உதவுகின்றன. உடல் நோய்களை வேள்வி பூஜை நீக்குகிறது. வேள்விகள் மூலமாக தெய்வ சக்திகள், ஊர் தெய்வங்கள், குல தெய்வங்கள், சிறு தெய்வங்கள் திருப்தி அடைகின்றன, பசியாறுகின்றன, ஊட்டம் பெறுகின்றன, நம்மை நல்ல வண்ணம் பாதுகாக்கின்றன. சக்தி வேள்வி பூஜைகள் மூலம் தெய்வ சக்திகளுக்கும் மனித குலத்திற்கும் பரஸ்பர ஒரு இணைப்பு ஏற்படுகிறது, உதவிகள் பரிமாற்றப்படுகின்றன. வீட்டை சுற்றி கலச தீர்த்தம் தெளிப்பதன் மூலமாக அவரவர் குடும்ப ஊழ்வினை நீங்குகிறது. வேள்வி பூஜையில் வைக்கப்பட்ட விளக்குகள் கொண்டு வந்து வீட்டில் ஏற்றி வைத்தால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெறுகிறது, செல்வம் பெறுகிறது. ஏவல் பில்லி சூனிய தொல்லைகள் நீங்க வேள்வி பூஜைகள் உதவுகின்றன. பொதுவா தனி மனிதனின் உடல், மனம், ஆன்மா இவற்றுக்கு அளவற்ற நன்மைகள் கிடைக்கின்றன என்று சொல்லுவாங்க. அம்மா சொல்லிட்டோம். பக்கம் அன்னையருடைய வேள்வி முறைகள் பக்கம் 25ல இருந்து 27ல நீங்க மறுபடியும் கொஞ்சம் போய் பார்க்கணும், பார்த்துக்கலாம். அதே மாதிரி மற்ற வேள்வி செய்யறாங்க இல்லையா, இந்த கணபதி ஹோமம், ஆயுஷ் ஹோமம் அப்படின்னு சில ஹோமங்கள் செய்வாங்க. நவகிரக ஹோமம், வாஸ்து ஹோமம், ஆவந்தி ஹோமம், ரிஜ்ய ஹோமம் நிறைய செய்வாங்க. இந்த கோயில்ல அந்த மாதிரி செய்யும் பொழுது அதுக்குன்னு தனியாக உரிய தேவதைகள் இருக்கும். அந்த தேவதைகளுக்கு தான் ஆதி பொருட்கள் அந்த தெய்வங்களுக்கு தான் கொண்டு போய் சேர்க்கப்படுகின்றன. ஒரு மந்திரத்தையும் சொல்லி ஒவ்வொரு தேவதைக்கும் செய்யப்படும் யாகத்தில் அளிக்கப்படும் ஆவியை கொண்டு போய் சேர்ப்பது அக்கினியுடைய பொறுப்பு. அக்கினி ஒரு தூதன் போல செயல்படுகிறான். அதனால் அக்கினியை துதித்து நிறைய மந்திரங்கள் உண்டு. ஆனால் மேல்மருவத்தூர் மண்ணிலே சித்தர் பீடத்து வேள்விகளிலே ஆவுதிகள் அனைத்தும், அதில் உள்ள போட்டுள்ள பொருள்கள் அனைத்தும் ஆதிபராசக்தியின் மந்திரங்களை சொல்லி அன்னைக்கே நேரடியாக சமர்ப்பிக்கப்படுகின்றன. omsakthi. வேள்வி தொடங்கும் முன்பாக பூமி பூஜை, சுற்று பூஜை எல்லாம் செய்து ஆயத்தப்படுத்தி கொண்ட பிறகு குரு பூஜை, விநாயகர் பூஜை, பஞ்சபூத 108 போற்றி சங்கல்பம் சொல்லித்தான் சித்தர்பீட வேள்விகள் தொடங்குகின்றன. குரு கலசம், விநாயகர் கலசம், நவகிரகம் கலசம் வைத்து பூஜை செய்யப்படுகிறது. omsakthi. சித்தர் பீடத்துல வந்து மறுபடியும் அம்மா எதுக்கெல்லாம் கொடுக்குறாங்கன்னா, கோயில விழாக்களுக்காக மட்டுமல்ல, அவரவர் தனி மனித வாழ்க்கைக்கும் அம்மா வேள்வி வகுத்து தந்திருக்கின்றார். ஒரு குடும்ப நல இருக்குன்னா குடும்ப நல வேள்வி, ஒரு நகரம் அல்லது ஒரு ஊரு எல்லாம் சிறப்பா இருக்கணும், வறுமை நீங்கணும், மழை பெய்யணும், வளமா இருக்கணும், அப்படி அமைதியா இருக்கணும்னா அதுக்கு வந்து நகர் நல வேள்வி அல்லது ஊர் நல வேள்வி. இத்தனைக்கும் போனா உலகமே நல்லா இருக்கணுங்கிறது ஆன்மீகமான நடத்தி அதுல வேள்வி அம்மா செய்யறார். இந்தியாவே நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அம்மா ஒவ்வொரு இடத்துல இருந்தும் யாகசாலை வைத்து முதல்ல டெல்லியில ஆரம்பிச்சா, அப்புறம் டெல்லி, அப்புறம் கல்கத்தா, அப்புறம் ஹைதராபாத்து, அப்படி ஒவ்வொரு இடங்கள்ல இருந்து ஒரு வேள்வி செஞ்சு வந்து அம்மா அங்கிருந்து இங்க அம்மா அவதாரத்தினால ஒட்டி கொண்டு வர ஏற்பு பண்ணான். அம்மா வந்து தனி மனிதனுக்காக மட்டுமல்ல, தனி குடும்பத்திற்காக மட்டுமல்ல, ஒரு ஊருக்காக மட்டுமல்ல, ஒரு நகரத்துக்காக மட்டுமல்ல, ஒரு நாட்டுக்காகவும் உலக அனைத்து நாடுகளுக்காகவும் அம்மா வேள்வி முறை தந்திருக்கின்றார். அது மட்டுமல்ல சக்தி, ஒரு தனி மனிதன் பிறந்ததிலிருந்து அவனுக்கு என்னென்ன வாழ்க்கையில என்னென்ன சம்பவங்கள் நடக்கும் அப்படிங்கிறதுல இருந்து பூரா சொல்றா. என்ன பண்றா? இப்போ ஒருத்தர் இருக்காரு, ஒரு ஏதோ சம்பாதிக்கிறாரு, ஒரு வீடு கட்டணும் முதல்ல ஆசைப்படுறாரு, புதுமனை புகு விழா. அவருக்கு கல்யாணம் ஆகுது, திருமண விழா. அவருக்கு குழந்தை பிறக்குது, மனைவி வந்து கர்ப்பமாகறாங்க, குழந்தை உண்டாகுது, வளைகாப்பு விழா. குழந்தை பிறந்தாச்சு, பேர் சூட்டணும், காது ஊத்தணும், அதுக்கு விழா, அதுக்கு விழா. அந்த குழந்தையும் பெண் குழந்தை ஆயிருந்துன்னு வச்சுக்கோமே, அது மஞ்சள் நீராட்டு விழா. வயது வந்தவர்களுக்கு மஞ்சள் நீராட்டு விழா. இப்படி 60 வயசு ஆயிடுது, மணி விழா. சரி, அம்மா திருவடிக்கு போயிட்டாரு, அதுக்கும் ஒரு வேள்வி. 16 நாள் காரியம், அதுக்கும் ஒரு வேள்வி. ஒரு வருஷம் ஆகி போச்சு, நீத்தார் நினைவு நாள், அதுக்கும் ஒரு வேள்வின்னு அம்மா வந்து அத்தனைக்கும் வேள்வி முறைகளை வகுத்து தந்திருக்கின்றார். ஒரே ஒரு இனம் மட்டும், ஒரே ஒரு சமூகத்தால் மட்டும் செய்த வேள்வியை உலக பொதுமாக்கி அனைத்து மக்களும் செய்வதற்கு அம்மா அருள் செய்திருக்கின்றாள், வாய்ப்பளித்திருக்கின்றாள். அவள் கருணையை என்னவென்று நாம் சொல்லுவோம். omsakthi. சரி, முத முதல்ல வேள்வி எப்பப்பா ஆரம்பிச்சது? மருவத்தூர்ல அம்மா எப்ப செஞ்சாங்க தெரிஞ்சுக்கணும்ல, தெரிஞ்சிருப்போம், இருந்தாலும் நினைவூட்டுகின்றோம். முதல் முதலில் வேள்வி 25/11/77, 25/11/77 வருடம் 11ஆம் மாசம் 25ஆம் தேதி கார்த்திகை பௌர்ணமி என்று விழாவில் என்ன விழா? கரிக்கோலமாக இன்றைக்கு கருவறையிலே அலங்கார பூசையாக அற்புத வள்ளியாக உட்கார்ந்திருக்காளே, வீட்டிருக்கிறாளே அன்னை ஆதிபராசக்தி. கரிக்கோலம் சென்று வந்து அவள் திருவுருவச் சிலையை கருவறை நிறுவும் அன்னைக்கு திருவுருவச்சிலை பிரதிஷ்டை செய்த நாள் அன்னைக்கு தான் முத முதல்ல வேள்வி அம்மா சொல்லி செய்யறாங்க. எப்படி செஞ்சாங்க? கார்த்திகை பௌர்ணமி என்று சித்தர் பீடத்தில் அருகோண சக்கரத்தில் 9 கலசங்கள், ஒவ்வொரு அருகோண சக்கரத்தில் 9 கலசங்கள், முக்கோண யாக குண்டம்.
வச்சு அந்த வேள்வியை நடத்தினான். அது தொடர்ந்து தைப்பூசம் வருது. தைப்பூசத்துக்கு வேள்வி விழாவுக்கு வேள்வி வேணும் இல்லையா? அதுதான் இரண்டாவது விழா. சித்திரபீடத்தில் 7 கலசங்கள் வைத்து முக்கோண chakaram அமைத்து சதுரயாகுண்டம். முதல்ல அருகோணம் இது குழப்ப வேண்டாம். இதுல என்ன முக்கோண chakaram சதுர யாகுண்டம் வச்சு வேள்வி செஞ்சாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மூணாவது ஆடி போறதுக்கு அஞ்சு ஒரு வேள்வியை கொடுக்குறா. வேள்வி செய்யணும் அம்மா ஆரம்பிச்சு வைக்கிறா. இந்த வேள்வியில் 3 இடத்துல நடந்தது. மற்ற ரெண்டு முன்னால் கருவறைக்கு முன்னால மட்டும்தான். இப்ப மூணாவது நடக்கிற வேள்வி வந்து எங்கெல்லாம் நடந்ததுன்னா, ஒரு ஆடிப்பூர நாளன்று நடைபெற்ற கலச வேள்வியாகும். அன்னையே முன்னின்று chakaram யாகுண்டங்களை அமைத்தாள். இந்த வேள்வி 3 நிலைகளில் 3 இடத்தில். ஒண்ணு வேப்ப மரத்துக்கு முன்பாக அருகோண chakaram சதுரயாகுண்டம், கருவறைக்கு முன்பாக முக்கோண chakaram முக்கோண யாகுண்டம், புற்று மண்டபத்திற்கு முன்பாக அருகோண chakaram சதுரயாகுண்டம் எடுத்து அம்மா வந்து ஆடி போறதுக்கும் வச்சுட்டா. தைப்பூசத்துக்கு கொடுத்தாச்சு, ஆடி போறதுக்கும் அம்மா வேள்வி வச்சு கொடுத்தாங்க. சரி, அப்போ இது வரைக்கும் நடந்த பூரா மருவத்தூர் மண்ணில் தான் நடக்குது. அம்மா ஆன்மீக மாநாடுகள் நிறைய நடத்தியிருக்காங்க. அதில் முதல் 2 மாநாடும் 81 மற்றும் 82 ஆண்டுகளில் மருவத்தூரில் தான் நடைபெற்றன. அப்போ வந்து மூணாவது மாநாடு எங்க நடக்குன்னா கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம். மருவத்தூர் மண்ணை விட்டு வெளியில் முதன்முறையாக மூன்றாவது ஆன்மீக மாநாடு கோபிச்செட்டிப்பாளையம். எங்க யார் ஊரு? நாத்திகத்தையே உயிர் மூச்சாக கொண்டு தந்தை வாழ்ந்த தந்தை பெரியார் வாழ்ந்த மாவட்டம், பிறந்த மாவட்டம். அங்க உள்ள கோபிச்செட்டிப்பாளையம் நகரிலே சீதாலட்சுமி கல்யாண மண்டபத்திலே அம்மா வந்து நடத்துனாங்க. என்னைக்கு நடத்துனாங்க? 11/12/82. 82ஆம் வருஷம் 12ஆம் மாசம் 16ஆம் தேதி அம்மா வந்து முதல் முதலாக மருவத்தூர் மண்ணை விட்டு வெளியே நடத்துகின்றார். சரி, சித்ரா பௌர்ணமி விழா எப்ப துவங்கியதும்மா? 1984ஆம் ஆண்டு. 1984ஆம் ஆண்டு. அருகோண chakaram, நவக்கிரகம், விநாயகர் கலசம், முக்கோண யாகுண்டம். இதுல என்ன சிறப்புன்னா, அப்பதான் அம்மா வந்து முத முதல்ல விநாயகர் கலசமும் வைக்கிறாங்க, நவகிரகமும் சன்னதியும் கொடுக்குறாங்க. omsakthi.
இத்தனையும் முடிஞ்சது. தைப்பூசத்துக்கு வேள்வியாச்சு, சித்ரா பௌர்ணமிக்கு வேள்வியாச்சு, ஆடி போறதுக்கு வேள்வியாச்சு. ரைட். அப்புறம் அம்மா பாக்குறா, கருணையோடு பாக்குறா, இந்த மக்கள் எத்தனையோ பில்லி சூனியங்கள் ஏவல்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களே, இவர்களுக்கென்று ஒரு தெய்வ சன்னிதானத்தை உருவாக்க வேண்டும் என்று கருணை கொண்டு அதர்ண பத்திரகாளியை சன்னதியை உருவாக்கினாள். இல்லையாமா? நம்முடைய தீவினைகள் யாராவது ஏவல் அழிக்கிறதுக்கு அந்த சக்தி. ஏவல் பில்லி சூனியம் என்பன எல்லாம் உண்டு என்பது அன்னையின் அருள்வாக்கு. இந்த யாராவது இதனால பாதிக்கப்பட்டவங்களா என்ன பண்ணண்டி, அந்த கால சித்தர்கள், நம்ம சித்தர்கள் தான் கும்பிட்டுருக்கோம். சித்தர்கள் manthiram மருந்து மாற்றி கிரியப்பட்டின்னு சொல்லியிருக்காங்க. அம்மா அருள்வாக்குல என்ன சொன்னா, 2 ரூபாய்க்கு சூனியம் வைக்கின்ற நிலைக்கு நாடு வந்து விட்டது, தாழ்ந்து விட்டது. நான் இங்க anmigam வளர்க்க வந்திருக்கின்றேன். ஆனால் இங்கு வருபவர்கள் பலர் சூனியத்தால் சூனியம் வைக்கப்பட்டு துன்பத்தோடு வருகிறார்கள். அவர்கள் நலம் பெற வேண்டியே அதர்ம பத்திரகாளி சந்நிதியை நிறுவப் போகிறேன் என்று சொல்லி கோயிலுக்கு ஏத்தாப்புல சன்னதியை அமைச்சு தந்தாங்க. அது மட்டும் இல்லாம தீய சக்திகள் தீய ஆவிகள் இவற்றை வசப்படுத்தும் மந்திரங்களின் துணை கொண்டு ஏவல் பில்லி சூனியம் போன்ற கொடுமைகள் ஒருபுறம் தொடர்கின்றன. மந்திரவாதிகள் அமாவாசை நாட்களில் இத்தகைய காரியங்கள் இறங்குவார்கள். அப்பாவி மக்கள், ஒரு பாவம் அறியாத குடும்பங்கள் பாதிக்கப்படுகின்றன. அவ்வாறு பாதிக்கப்பட்ட மக்கள் நலம் பெற வேண்டி அதர்மபத்திர சத்திய சன்னதியை அம்மா ஆய்த்திருந்தாள். என்ன பண்றா? அவர் காரணம் சொல்றா, நம்ம முன்னோர்களை சரியா வணங்குறது கிடையாது. முன்னோர்களே நமக்கு தெரியாது. அதிகபட்சமா நான் தாத்தா பேர் தெரியலாம், தெரியலாம். தாத்தாக்கு அப்பா பேர்னா கூட யாரும் கூட தெரிய மாட்டோம், தெரியாது. அதுக்கு முன்னோர்கள் அப்பா, அதுக்கு முன்னால் அப்பா, அதுக்கு முன்னால் அப்பா, இந்த சினிமாவில் அப்பாவுக்கு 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 அப்பாட்டு யார் சொல்றது, யார் கண்டுபிடிக்கிறது தெரியாது. அந்த முறைப்படி அவர்களுக்கு இறுதி காரியங்கள் செய்யப்பட்டனவா, அவர்கள் ஆத்மா சாந்தி அடைந்ததா என்பது நமக்கு தெரியாது. சில வேளைகள் இப்படி செய்யாமல் இருந்தால் இந்த ஆன்மாக்கள் சாந்தி அடையாமல் அவர்களால் கூட அவர்கள் வருந்தினால் நமக்கு கஷ்டம் உண்டு. அதனால அம்மா வந்து இந்த எல்லாத்தையும் பில்லி சொல்லித்தையும் அழிக்கிறதுக்கு இந்த முன்னோர்கள் அமைதி ஆத்மா சாந்தி அடைக்காம அமாவாசை வேள்வியை தூக்குனாங்க. என்னைக்கு தூக்குறாங்க? 1998ஆம் ஆண்டு ஆனி மாதம் ஆங்கிலத்தை தேதி வேணும்னா 98ஆம் வருஷம் 6ஆம் மாசம் 23 23/6/98 அன்று ஆணி மாதத்துல முதல் அமாவாசை வேள்வி தொடங்கப்பட்டது. இன்று தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இந்த 3 அமாவாசைக்கு தொடர்ந்து வந்து குச்சி போட்டுட்டு அதர்ண பத்திரகாளிக்கு பொங்கல் வைத்து படைத்து அங்க முறைப்படி எழுதி போட்டுக்கோ, அந்த முறைப்படி பொங்கல் வைத்து வழிபடுப்பா அப்படின்னு அம்மா சொல்லியிருக்கிறாங்க. இதுவரை செய்யாதவர்கள் இதை செய்யுமாறு கேட்கிறாங்க. அதுக்கப்புறம் சத்தி ஊரு நாடு இந்த தமிழ்நாடுனா இந்தியாவே நல்லா இருக்குன்னு நினைச்சா, நல்லா இருக்குன்னு நினைக்க அவ எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைப்பா. அப்ப வந்து ஆங்கில பத்திரிகையில ஒரு நியூஸ் வந்திருந்தது, இந்தியாவின் தலைக்கு மேலே ஒரு கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது, இந்தியாவின் தலைக்கு மேலே ஒரு கத்தி தொங்கிக் கொண்டிருக்கின்றது. த ஹிந்து பத்திரிகை 8/2/95 வெளியிட்டு இருக்குது. என்ன வெளியிட்டு இருக்குது? 8/2/95 என்று வெளிவந்த இந்து ஆங்கில பத்திரிகையில் இந்தியாவின் தலைக்கு மேல் எப்பொழுதும் ஒரு கத்தி தொங்கிக் கொண்டிருப்பதை ரோஜர் பில்காம் என்ற விஞ்ஞானி தெரிவித்திருப்பதாக செய்தி வந்தது. இமாலய பகுதியில் எப்போதும் எந்த நிலையிலும் ஒரு பூகம்பம் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாகவும், அது ஏற்பட்டால் 20 கோடி மக்கள் அழிந்து போகும் நிலைமை ஏற்படும், மிகப்பெரிய அணைக்கட்டு எல்லாம் உடைந்து நொறுங்கி போகும் என்று அவர் எச்சரித்திருக்கிறார். இது வந்து விஞ்ஞானம். ஆனா அம்மா என்ன சொல்லுது, அதுக்கு 10 நாளைக்கு முன்னாலேயே 27ஆம் தேதியே ஒரு வேள்வி அங்க நடத்துது. 1995ஆம் ஆண்டு அன்னை அறநிலையத்தார் அழைத்து டெல்லியிலே ஒரு வேள்வி நடத்த ஏற்பாடு செய்யுமாறு பணித்தார். அரசியல் கொந்தளிப்புகளும் இந்திய பெருநாட்டில் மதக்கலவரமும் வளர்ந்து வந்த காலம் அது. ஏதோ ஒரு காரணம் பற்றி அன்னை இந்த வேள்வி பூஜை நடத்த பணிக்கிறார் என்று கருதி அறநிலைத்தார்கள் அந்த பொறுப்பில் ஈடுபட்டார்கள். புதுடில்லியில் கிழக்கு குத்துவாய் நகரம் ராமலீலா மைதானத்தில் 27/95 அன்று வேள்வி நடத்த தீர்மானம் செய்யப்பட்டது. 1500 தொண்டர்கள் இங்கிருந்து போறாங்க, ரொம்ப பெருமையோடும் பெருமிதத்தோடும் சொல்லுவேன். அதுல போனதா என் பையனும் ஒண்ணு போனாங்க. 27/95 என்று வேள்வி, 26/1/95 என்று குடியரசு தினம். 26ஆம் தேதி குடியரசு தினம், 26ஆம் தேதி டெல்லி. அப்ப குளிர், ஜனவரி மாதம். இந்த பருவத்தை டெல்லியில் குளிர் தாங்க முடியாது என்று நம் ஊர்க்காரர்கள் அந்த குளிர் தாங்க மாட்டேன் என்று டெல்லி தமிழர்கள் பரிதாபப்பட்டனர். ஆனால் நடந்தது என்ன? முதல் நாளே டெல்லியில் சீதோஷ நிலையை மாற்றினார். வெதர் கண்டிஷனை அம்மா மாத்திரார். டாப் ஸ்லிப்ல மாத்தின மட்டுமல்ல, நம்ம ஒரு டாப் ஸ்லிப்ல மாத்தின மட்டுமல்ல, டெல்லியில குளிரா இருக்க அதை அப்படி மாத்தி வாமப்பா மாத்திரா.
27/1/95 காலை 7 மணிக்கு omsakthi கொடி ஏற்றப்பட்டது. வேள்வி TN Seshan அந்த காலத்து எலெக்ஷன் கமிஷனர், அவர் கலந்துட்டார் இந்த யாகத்துல. முக்கியமாக கவனிக்க பிராமின், அவர் கலந்துட்டார். வேள்வி நடையும் இடையில் அந்த யாகசாலைக்கு மேலே 7 கருடங்கள் வட்டமிட்டு வந்தன அப்படின்ட்டு சொல்றாங்க சக்தி. இப்படி ஒவ்வொரு வாரமா ஒவ்வொரு இதா வேள்வியா இருந்து அற்புதமான அற்புதங்களை நமக்கு தந்திருக்கின்றார்கள். இந்த நேரம் அதிகமாகிவிட்டது. இந்த வேள்வியால எத்தனையோ பலன் பெற்றவர்கள், பயனடைந்தவர்கள், வேள்வி நடந்த போது பயனடைந்தவர்கள் அனுபவங்கள் நிறைய இருக்குது. இந்த அனுபவங்களை வரும் வாரங்களில் நாம் தொடர்ந்து பங்கு பெற்று பகிர்ந்து கொள்வோம் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த அளவுக்கு மறுபடியும் உங்களுக்கு வேதமாதம் 12ஆம் தேதி வருகின்ற திங்கட்கிழமை என்று நடைபெறுகின்ற சித்ரா பௌர்ணமி வேள்விக்கு அனைவரும் வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள், அன்னை அருளை பெறுங்கள் என்று நிறைவு செய்கிறோம். omsakthi பராசக்தி.